2024 ஆகஸ்ட் 18ஆம் தேதி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் காலத்தால் அழியாத பாடல்கள் ஸ்ரீதர் குழுவினர் பாட அதன் தொகுப்பு இதோ.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும்.
உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த 4 கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த 6 கட்டளை அறிந்த மனது ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. Thank you. இன்று 50வது வருடத்தின் நிகழ்ச்சியை நடத்தி வரும் எனது தம்பி, இந்த குரூப்பின் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த உளங்கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன், குறைந்தபட்சம் இன்னொரு, எனக்கு அவன் சொல்லுவான் இன்னும் 10 வருஷம் பாடணுன்னு, அந்த மாதிரி மினிமம் ஒரு 10 இயர்ஸ் உடம்பு நல்லா முடிகிற வரைக்கும் அவன் இந்த ப்ரோக்ராமை பண்ணிகிட்ருக்கணும். எனக்கு தெரிஞ்சு எல்லா பாட்டுமே ஹிட் அப்படிங்கிறதுக்கு நான் வச்சுருக்கிற ஒரு அளவுகோல் ஃபஸ்ட்டு பிபி ஸ்ரீனிவாஸ், ரெண்டாவது ஜெயச்சந்திரன். அவங்க தொட்ட பாட்டு எல்லாமே ஹிட்டு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மற்றதெல்லாம் இது சுமார் சாங்கு, அது அப்படி இப்படின்னு சொல்லி டினாமினேட் பண்ணிடலாம். இவங்களுக்கு தொட்ட பாட்டெல்லாம் ஹிட்டு. அந்த மாதிரி ஸ்ரீதர் அப்படி அந்த குரூப்புக்கு இருக்குல்ல, நவராக்ஸுக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சு நானே 36 37 வருஷமாக அவருக்கு பாடிட்டு இருக்கேன். அந்த பீரியடில் எந்த கச்சேரி இருந்தாலும், அது சின்ன ஆர்கெஸ்ட்ராவோ பெரிய ஆர்கெஸ்ட்ராவோ மேரேஜ் கச்சேரியோ எதுவாக இருந்தாலும் எல்லா கச்சேரியும் அமையிற ஒரே ஆர்கெஸ்ட்ரா அவரது தான் எனக்கு தெரிஞ்சு.
ரொம்ப ரொம்ப நன்றி.